வேலூர் தாஜ்புராவில் பாஜக பேனரை கிழித்த இஸ்லாமியர்கள்.
இதை போன்ற அடாவடி செயலில் ஈடுபடுவது இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் சாமானிய இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கும் நல்லதல்ல என்பதுதான் பொது நோக்கர்களின் கருத்து. இஸ்லாமியர்களுக்கு பக்கபலமாகவும் ரம்ஜான் நோன்பு இருந்து தன்னுடைய கட்சிக்கு சிறுபான்மை அணி என்பதையே இல்லாமல் வைத்திருந்த கேப்டன் விஜயகாந்தை ஊருக்குள் விடாமல் தடுத்தது இரண்டாயிரத்தி பதினாலு பிஜேபியுடன் கூட்டணி வைத்திருந்த காலத்தில் இதே இஸ்லாமிய அடிப்படை வாதங்க வாத இயக்கங்களும் மற்ற இன்ன பிற தலைவர்களும் தான். அதே போன்று அண்ணன் கருப்பு முருகானந்தம் இரண்டாயிரத்தி பதினாலில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பொழுது அதிராம்பட்டினம் பகுதியில் காலிகள் கல்லெறிந்து வன்முறை பாதையில் ஈடுபட்டனர். வேலூரில் ராஜ்யசபா எம்பியாக அதிமுக சார்பில் இருந்த முகமது ஜான் என்பவரை மசூதிக்குள் விடாமல் தடுத்து அராஜகம் செய்தது இதே இஸ்லாமிய அடிப்படைவாத இயக்கங்களும் இதே மௌலி மௌல்விகளும் தான். பின்னர் அந்த முகமது ஜான் அவர்கள் மாரடைப்பிலும் காலமாகிவிட்டார். இதை போன்ற அடாவடி செயல்களில் தொடர்ந்து ஈடுபடுவது என்பது இஸ்லாமிய சமுதாயத்தை பொது நீரோட்டத்திலிருந்து பிரித்து வைக்கும் செயலாகும். எண்ணெயும் தண்ணியும் போன்று தற்பொழுது இருக்கும் இவர்கள் பாலும் சர்க்கரையும் போன்று தமிழ் சமுதாயத்துடன் கலந்து பாரத நாட்டில் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு. இல்லை என்றால் சட்டத்தின் மூலம் அது நிறைவேற்றப்படும்.